அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். அடுத்த 2 நாட்கள் பெங்கல் புயல் காரணமாக கன முதல் அதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 27ஆம் தேதி எந்த மாவட்டங்கள் கன முதல் அதி கனமழை பெய்யக்கூடும், இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் நிலை கொண்டது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெறக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வகம் தெற்கு மண்டல தலைவர் பாலச்சந்திரன் செய்தியாளருடன் சந்தித்து கூறியதாவது: தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நேற்று முன்தினம் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று காலை அதிகாலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இலங்கை திரிகோணமலையில் இருந்து தென்கிழக்கே சுமார் 310 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு மற்றும் தென்கிழக்கே 590 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து தெற்கு மற்றும் தென்கிழக்கே 710 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கு மற்றும் தென்கிழக்கே 800 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. நல்ல மேகக்கூட்டங்கள் உருவாகியுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று புயலாக வலுப்பெறக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து தமிழக கடலோர பகுதி நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழக டெல்டா பகுதிகளில் மழை தொடரும். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அநேக மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் அதி கனமழையுடன் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்கள், புதுவை உள்ளிட்ட இடங்களுக்கு இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழையும், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்களும் நாளை நாட்களும் கன முதல் மிக கனமழையும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுச்சேரியிலும் ஒரு இடங்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் வரக்கூடிய 29ஆம் தேதி வரை கனமழை கொட்டித்திருக்கின்றன தற்போது அறிவிக்கப்பட்டனர். சென்னையில் இன்று வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் கன முதல் மிக கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் அதிக கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி இன்றைய நாட்கள் தமிழகத்தில் கனமழை காரணமாக பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்ட மாவட்டங்கள் திருவள்ளூர், விழுப்புரம் மற்றும் திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட 7க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் பள்ளிகளுக்கு மட்டும் இன்றைய நாட்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 3 மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டன தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். அதேபோன்று புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கும் இன்றைய நாட்கள் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. இன்றும் நாளையும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றின் வேகம் மணிக்கு 60 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இப்பகுதிக்கு மீனவர்கள் ஆழ்கடல் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். வட தமிழக கடலோரம் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் இன்றும் நாளையும் பலத்த தரைக்காற்று 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றுள்ளது. அதே போன்று பெங்கல் புயல் எனவும் பெயர் சூட்டப்பட்டுள்ளது சவுதி அரேபியா. இதன் காரணமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி உள்ளிட்ட 9 துறைமுகங்களுக்கு முதலாம் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.